இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த பரிசுத்தனாமும் மகிமைப்படுவதாக இன்றைக்கான வேத பகுதி எண்ணாகமும் ஆறாம் அதிகாரம் வாசிக்க கேட்போம் இந்த வேத எழுத்துக்களை வாசிக்கிறவனும் அதை கேட்கிறவர்களும் அதன் அதன்படி கை கொண்டு நடக்கிறவர்களும் வாக்கியவான்கள் வாசிப்போம் கர்த்தர் மோசியை நோக்கி நீ இத்திரவேல் புத்திரரோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால் புருஷனாகிலும் ஸ்ரீயாகிலும் கர்த்தருக்கென்று விரதம் பண்ணி கொண்டவர்களாக இருக்கும்படி நசரேய விரதமாகிய ஒரு விசேஷித்த பொருத்தனையை பண்ணினால் அப்படிப்பட்டவன் திராட்சரசத்தையும் மதுபானத்தையும் விளக்க கடவன் அவன் திராட்சரசத்தின் காடியையும் மற்ற மதுபானத்தின் காடியையும் திராட்சரசத்தினால் செய்த எவ்விதமான பானத்தையும் குடியாமலும் திராட்ச பழங்களையாவது திராட்ச வற்றல்களையாவது புசியாமலும் தான் நசரேனாயிருக்கும் நாளெல்லாம் திராட்சை செடி விதை முதல் தோல் வரையிலும் உள்ளவைகளினால் செய்யப்பட்ட யாதொன்றையும் புசியாமலும் இருக்க கடவன் அவன் நசரேய விரதங்காக்கும் நாளெல்லாம் சவரகன் கத்தி அவன் தலையின் மேல் படலாகாது அவன் கர்த்திருக்கன்று விரதங்காக்கும் காலம் நிறைவேறும் அளவும் பரிசுத்தமாயிருந்து தன் தலைமையரை வளரவிடக்கூடவன் அவன் கர்த்திற்கன்று விரதங்காக்கும் நாளெல்லாம் யாதொரு பிரேத தண்டையில் போகக்கூடாது அவன் தன் தேவனுக்கன்று செய்த நசரைய விரதம் அவன் தலைமையில் இருக்கிறபடியால் மரணமடைந்த தன் தகப்பனாகிலும் தாய்நாளாகிலும் சகோதரனாகிலும் சகோதரினால் ஆகிலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது அவன் நசரையனாக இருக்கும் நாளெல்லாம் கர்த்தருக்கு பரிசுத்தமாக இருப்பான் அவன் அண்டையில் ஒருவன் சடுதியில் மரணமடைந்ததனால் நசரேய விரதமுள்ள அவனுடைய தலை ஆகில் அவன் தன் சுத்திகரிப்பின் நாளாகிய ஏழாம் நாளில் தன் தலைமையை சிறைத்து கொண்டு எட்டாம் நாளில் இரண்டு காட்டு புறாக்களையாவது இரண்டு புறா குஞ்சுகளையாவது ஆசிரிப்பு கூடார வாசலில் ஆசாரியனிடத்தில் கொண்டு கடவன் அப்பொழுது ஆசாரியன் ஒன்றை பாவ நிவாரண பலியாகவும் மற்றொன்றை சர்வாங்க தகன பலியாகவும் செலுத்தி பிணத்தினால் அவனுக்கு உண்டான தீட்டை நிவர்த்தி செய்து அவன் தலையை அந்நாளில் பரிசுத்தப்படுத்துவானாக அவன் திரும்பவும் தன் விரத நாட்களை கத்திருக்கென்று காத்து ஒரு வருஷத்து ஆட்டுக்குட்டியை குற்ற நிவாரண பலியாக கொண்டு வரக்கடவன் அவனுடைய நசுரேய விரதம் தீட்டுப்பட்டதனால் சென்ற நாட்கள் விரதாவாகும் தசிரனுக்குரிய பிரமாணமாவது அவன் விரதங்காக்கும் நாட்கள் நிறைவேறின அன்றே அவன் ஆசிரிப்பு கூடார வாசலில் வந்து சர்வாங்க தகன வழியாக ஒரு வருஷத்து பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண வழியாக ஒரு வருஷத்து பழுதற்ற ஒரு பெண்ணாட்டுக்குட்டியையும் சமாதான வழியாக பழுதற்ற ஒரு ஆட்டுக்கடாவையும் ஒரு கூடையில் எண்ணெயிலே பிசைந்த புளிப்பில்லாத மெல்லிய மாவினால் செய்த அதரசங்களையும் எண்ணெய் தடவப்பட்ட புளிப்பில்லாத அடைகளையும் அவைகளுக்கு அடுத்த போஜன வழியையும் வான வழிகளையும் கர்த்தருக்கு தன் காணிக்கையாக செலுத்த கடவன் அவைகளை ஆசாரியன் கர்த்தருடைய சன்னதியில் கொண்டு வந்து அவனுடைய பாவ நிவாரண பலியையும் அவனுடைய சர்வாங்க தகன பலியையும் செலுத்தி ஆட்டுக்கடாவை கூடையிலிருக்கும் புழிப்பில்லாத அப்பங்களோடும் கூட கத்தருக்கு சமாதான பலியாக செலுத்தி அவனுடைய போஜன பலியையும் பான பலியையும் படைப்பானாக அப்பொழுது நசுரேயன் ஆசிரிப்பு வாசலில் பொருத்தனை செய்யப்பட்ட தன் தலையை சிறைத்து பொருத்தனை செய்யப்பட்ட தன் தலைமையரை அடுத்து சமாதான பலியின் கீழ் எறிகிற அக்னியில் போட கடவன் தசரேயன் பொருத்தனை செய்யப்பட்ட தன் தலைமையரை சிறைத்து கொண்ட பின்பு ஆசாரியன் ஆட்டுக்கடாவினுடைய வேவிக்கப்பட்ட ஒரு முன்னந்தொடையையும் கூடையில் இருக்கிறவைகளில் புளிப்பில்லாத ஒரு அதிரசத்தையும் புளிப்பில்லாத ஒரு அடையையும் எடுத்து அவனுடைய உள்ளங்கைகளில் வைத்து அவைகளை கற்றுடைய சன்னிதியில் அசைவாட்ட கடவன் அது அசைவாட்டப்பட்ட மார்க்கண்டத்தோடும் ஏறெடுத்து படைக்கப்பட்ட முன்னுடையோடும் ஆசாரையனை சேரும் அது பரிசுத்தமானது பின்பு நசுரேயன் ராட்சரசம் குடிக்கலாம் பொருத்தினை பண்ணின நசுரேயனுக்கும் அவன் தன் கைக்கு உதவுகிறதில்லாமல் தன் அசரேய விரதத்தின் நிமித்தம் கர்த்தருக்கு செலுத்தும் காணிக்கைக்கும் அடுத்த பிரமாணம் இதுவே அவன் செய்த பிரச்சனையின்படியே தன் பொருத்தனையின் பிரமாணத்துக்கு செய்து தீர வேண்டும் என்று சொல் என்றார் பின்னும் கர்த்தர் மோசியை நோக்கி யாரோனோடும் அவன் குமாரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால் நீங்கள் இத்திரவேல் புத்தரவை ஆசிர்வதிக்கும்போது போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது கர்த்தர் உன்னை ஆசிர்வதித்து உன்னை காக்க கடவர் கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்கு பண்ணி உன்மேல் இருக்க கடவர் கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கடவர் என்பதே இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை எத்திரவேல் புத்திரர் மேல் கூறக்கடவர்கள் அப்பொழுது நான் அவர்களை ஆசிர்வதிப்பேன் என்று சொல் என்றார் ஆமேன்